அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், திட்டமிட்ட வேலைகளில் வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. ரிஷபம், பணியிடத்தில் மதிப்பு உயரும். குடும்ப பொறுப்புகளை சுமூகமாக சமாளிப்பீர்கள். மிதுனம், உறவினர்களால் அனுகூலம் உண்டு. பேச்சில் கவனம் தேவை. கடகம், புதிய முயற்சிகளில் வெற்றி காணும் நாள். நிதி நிலைமை சீராக இருக்கும். சிம்மம், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அலைச்சல் காரணமாக சோர்வு ஏற்படலாம். கன்னி, நண்பர்களின் ஆதரவு கிட்டும். மனதில் இருந்த குழப்பங்கள் இன்று நீங்கும். துலாம், உத்தியோகத்தில் பாராட்டுகளை பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். விருச்சிகம், தொழில் ரீதியான முடிவுகளில் வெற்றி உண்டு. தன்னம்பிக்கை உயரும். தனுசு, பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் பலன் தரும். அமைதி காக்கவும். மகரம், பயணங்களால் அனுகூலம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கும்பம், உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கவும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். மீனம், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். திடீர் வருமான வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.